Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாத வாக்குத்தத்த ஆராதனைக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவர் நம்மளை இந்த புதிய வருஷத்தை காண கிருபை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டாவது மாதத்தை ஆண்டவர் நம்மளை காண கிருபை செஞ்சுருக்காங்க. அதனால ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு அருமையான தமிழ் பாடல், துதிப்பேன் துதிப்பேன் தேவனை துதிகள் மத்தியில் வசிப்போரே, இந்த பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. அதிசயமானவரே, அதிலும் மேலானவரே, அதிசயமானவரே, அதிலும் மேலானவரே. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. இன்றை தினம் வரை காத்தீரே, எல்லோரையும் கூட்டி சேர்த்தீரே. இன்றை தினம் வரை காத்தீரே, எல்லோரையும் கூட்டி சேர்த்தீரே. நின் கிருபையால் கடந்து வந்தோம், அன்பே ஆருயிரே ஆனந்தம். நின் கிருபையால் கடந்து வந்தோம், அன்பே ஆருயிரே ஆனந்தம். துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. அதிசயமானவரே, அதிலும் மேலானவரை, அதிசயமானவரை, அதிலும் மேலானவரை, துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை, துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் இயேசப்பா. ஹalleluya. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்முடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறோம் இயேசப்பா. இன்றைய தினம் வரைக்கும் நீங்கள் இயேசப்பா எங்களை பாதுகாத்து வழிநடத்தின கிருபைகளை எண்ணி உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசப்பா, இந்த புதிய நாளை நீங்கள் காண கிருபை செஞ்சீங்க. இந்த மாதத்தின் முதல் நாள் உங்கள் சமூகத்தில் இயேசப்பா உங்களை ஆராதிக்க நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, அதுக்காக நன்றி இயேசப்பா. நல்ல உடல் சுகம் ஆரோக்கிய பலத்தை நீங்கள் தந்திருக்கீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே. இப்போ கூட இயேசப்பா நாங்கள் இயேசப்பா இந்த மாதத்தில் நீங்கள் எங்களுக்காக என்ன வாக்குத்தத்தத்தை வச்சிருக்கீங்களோ இயேசப்பா, அதற்காக வாஞ்சியோடு இயேசப்பா நாங்கள் காத்திருக்கோம் இயேசப்பா. இயேசப்பா சகோதரியை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க ஆண்டவரே. இயேசப்பா அந்த வசனத்தை நாங்கள் பிடித்து கொண்டு அனுதினமும் அறிக்கை செஞ்சு உங்கள் நாமத்தினால் அற்புதத்தை காண எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்கள் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாக்குத்தத்த ஆராதனையிலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் தந்ததான வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்காக படிக்க இருக்கிறேன். யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆம் தேவ பிள்ளைகளே, யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். நாம் ஆராதிக்கும், நாம் சேவிக்கும், நாம் நம்பும் தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆதலால் தான் அவருடைய பேர் சர்வ வல்லமை உள்ள தேவன். எல்லா காரியங்களையும் செய்ய அவருக்கு ஆற்றல் உண்டு, அவருக்கு வல்லமை உண்டு. அவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். அவர் நினைத்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் தடைபடாது. நாம் ஒவ்வொருவருக்காக கர்த்தர் ஒரு பெரிதான திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். நாம் தாயின் வயிற்றிலே உருவாவதற்கு முன்பதாகவே கர்த்தர் நம்மை பற்றியதான ஒரு அல்லேலூயா தீர்மானத்தை, ஒரு திட்டத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை ஒருவரும் அல்லேலூயா தடை செய்ய முடியாது, ஒருவரும் அதை நிறுத்தி வைக்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவர். அல்லேலூயா. அவருடைய கிரியைகளை ஒருவரும் அழிக்க முடியாது. அல்லேலூயா. யோபுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது யோபு கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்ததான ஒரு நீதிமானாய், தீங்குக்கு விலகுகிற ஒரு உத்தமனாய் காணப்பட்டான். அவனுடைய வாழ்க்கையிலே சத்துரு அவனை சோதிக்கும்படியாக அநேக காரியங்களை அவனுடைய ஜீவிதத்துல நஷ்டப்படுத்தினான். எல்லா காரியத்தையும், அவனுடைய ஆஸ்திகள், அவனுடைய பிள்ளைகளை எல்லாவற்றையும் இழந்து போனான். ஆனால் கர்த்தர் மேல் வைத்ததான நம்பிக்கையை அவன் இழந்து போகவில்லை. அல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், கர்த்தரை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அல்லேலூயா என்று சொல்லி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறான். அவனுடைய வாழ்க்கையிலும் அவன் சரீர பிரகாரமாய் இருக்கிறதுனால அவனுடைய நண்பர்கள் அவனை வந்து நிந்தித்து அவமதித்து அவமானப்படுத்தி அவனை தூஷித்த பொழுது அவனும் சோர்வடைந்து கர்த்தருக்கு விரோதமாய் வாய்களை திறந்து அல்லேலூயா பேச ஆரம்பித்தான், முறுமுறுக்க ஆரம்பித்தான். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு விரோதமாய் கேள்விகளை கேட்டான். ஆனால் கர்த்தர் அல்லேலூயா அவனை அல்லேலூயா சந்தித்த மாத்திரத்திலே அல்லேலூயா புயல் காற்றிலே கர்த்தர் அவனை சந்தித்த மாத்திரத்திலே அவனுடைய வாழ்க்கை முழுவதுமாய் அவனுடைய எல்லா நிலைமைகள் மாற்றப்பட்டது. அல்லேலூயா. அவன் இந்த உண்மையை அறிந்து கொண்டான். என் தேவனுடைய சித்தம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையிலே எதுவுமே நடக்கிறதில்லை. ஏனென்றால் நான் அறிந்திருக்கிறேன், என் தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். நான் இவ்வளோ அழிவுகளை என்னுடைய வாழ்க்கையில சரீரத்துல இவ்வளோ பலவீனங்களை நான் பெற்ற பொழுதிலும் எனக்கு அந்த அறிவு இருக்கிறது, என் தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். என்னுடைய எல்லா இழப்புகளை மாற்றி என்னை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர் என்று அவன் அறிந்தபடியினால இந்த வசனத்திலே அவன் சொல்லுகிறான், தேவரீர் நீர் சகலவற்றையும் செய்ய நீர் வல்லவர். என்னுடைய மரித்து போன பிள்ளைகளுக்கு பதிலாக எனக்கு பிள்ளைகளை தர நீர் வல்லவர். என்னுடைய ஆஸ்திகளுக்கு பதிலாக எனக்கு ஆஸ்திகளை தர நீர் வல்லவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினான். ஆதலால் தான் அவன் இழந்து போனதான எல்லா ஆசீர்வாதங்களை அவனுடைய வாழ்க்கையில மறுபடியுமாய் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டான். தேவ பிள்ளைகளே, யோபை போல நாமும் அல்லேலூயா துன்பத்தின் பாதையிலே நடந்து கொண்டு இருக்கலாம், அநேக ஆசீர்வாதங்களை இழந்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வருகிறது போல கிட்டே வருகிறது, ஆனால் அது தடைப்பட்டு போகிறது. அல்லேலூயா. நம்முடைய எதிர்காலத்திற்காக நம்முடைய வாழ்க்கை துணைக்காக எல்லா காரியங்களும் கைகூடி வருகிறது போல காணப்படுகிறது. ஆனால் அது தடைப்பட்டு போகிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் செய்ய நினைத்தது உங்களுடைய வாழ்க்கையில தடைப்படாது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை, நல்ல துணையை, நன்மையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை நிச்சயமாகவே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. உங்கள் சுய புத்தியிலே சார்ந்து இருக்காதபடி கர்த்தரையே யோபு சொன்னது போல, என்னை கொன்று போட்டாலும் நான் உம்மையே நம்பி இருப்பேன் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையிலே எது நடந்தாலும் உம்முடைய நாம மகிமைக்காய் ராஜா நான் உமக்கு நன்றி செலுத்துவேன் என்று சொல்லி தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே யோபை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவன், இரட்டத்தனையான நன்மையை தந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலோ நீங்கள் அல்லேலூயா சரீர சுகத்தை இழந்திருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில பணத்தை நீங்கள் இழந்திருக்கலாம், வேலையை இழந்திருக்கலாம், படிப்பை இழந்திருக்கலாம், ஹல்லேலூயா வேலை ஸ்தலத்துல நல்ல பொசிஷனை இழந்திருக்கலாம். மறுபடியுமாய் கர்த்தர் உங்களை ஹல்லேலூயா ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார். உங்களை குறித்ததான திட்டத்தை, தீர்மானத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்களை குறித்ததான பிளானை கர்த்தர் ஹல்லேலூயா உங்களுக்கென்று ஹல்லேலூயா தயார் பண்ணி வைத்திருக்கிறார். அது நிச்சயமாகவே கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆதலால் கலங்காதபடி, வியாகுலப்படாதபடி, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி கேள்வி கேட்காதபடி கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஹல்லேலூயா, எனக்கு தெரியும் என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார், என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். ஏசாயா 14:27 சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயம் பண்ணி இருக்கிறார், யார் அதை வியர்த்தமாக்குவான்? அவருடைய கை நீட்டப்பட்டு இருக்கிறது, யார் அதை திருப்புவான்? கர்த்தருடைய கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கரம் உங்களுக்காக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களை உயர்த்தும்படியாக நீட்டப்பட்டிருக்கிறது. யார் அதை திருப்ப முடியும்? யார் அதை மாற்ற முடியும்? அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக ஒரு நிர்ணயம் பண்ணி இருக்கிறார். உங்களுக்காக கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை தயார் பண்ணி வைத்திருக்கிறார். யார் அதை தடுக்க முடியும்? யார் அதை நிறுத்த முடியும்? ஏனென்றால் உங்களுக்காகவே உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே உங்களுக்காக குறித்திருக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கே நிச்சயமாகவே அது கிடைக்கும். ஹல்லேலூயா. அதை ஒருவரும் தடை பண்ண முடியாது, அதை ஒருவரும் திருப்ப முடியாது. ஹல்லேலூயா. ஏனென்றால் அது உங்களுக்காகவே கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆதலால் கலங்காதபடி, வியாகுலப்படாதபடி கர்த்தரை முழு மனதோடு நம்புங்கள், ஆசீர்வாதத்தை பெற்று தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். யோபு சொன்னது போல, தேவரீர் சகலவற்றையும் செய்ய நீர் வல்லவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை, இந்த உண்மையை அறிந்து கொள்ள ராஜா நீங்க உதவி செய்யுங்க. எது நடந்தாலும் ஓ என் தேவன் ஓ எல்லாவற்றையும் அல்லேலூயா நன்மையாய் மாற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடைப்படாது என்ற வசனத்தின்படி நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஓ நியமித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் தடைப்படாதபடி எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தினாலே தகர்த்தெறிகிறோம் ஆண்டவரே. ஆவியானவர் தாமே திறந்த வாசலை வைத்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா கன மகிமை துதி உமக்கே செலுத்துகிறோம். இப்ப இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.